அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆனி மாதம், தமிழ் மாதம் ஆனி மாதத்துக்கு மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் மூணாவது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி புதன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம் 3, 4, திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3 இதெல்லாம் இந்த ராசியில் இருக்கு. இந்த ஆனி மாதம்ன்றது சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு வரக்கூடிய இந்த மாதம். இந்த மாதத்தில் உங்கள் எல்லாருக்கும் எப்படி இருக்குது அப்படின்றதான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். இந்த பதிவை வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவில் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள்லாம் எப்போ அப்படின்றதெல்லாம் சொல்லியிருப்போம். அந்த நாட்கள் நீங்கள் தவிர்த்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு உத்தியோகம், வேலை, கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லியிருப்போம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு வேண்டிய விஷயங்கள் நடுவில் நான் சொல்லியிருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸ் எது இருந்தாலும் தெரிவிங்க. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடிக்கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி அப்படின்ற சிவன் கோயிலை பூஜை பண்ணுறேன். வாங்க நம்ம இந்த வீடியோவில் ஆனி மாதத்துக்கு மிதுன ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசியில தான் ஏற்கனவே குருவும் புதனும் இருக்காங்க. சூரியன் வந்து இந்த ஆனி மாதம் பிறந்தோடனே அவங்க கூட போய் சேர்ந்துடுறார். இந்த ராசிக்கு மூணாவது வீட்டில் செவ்வாயும் கேதுவும் இருக்காங்க. உங்க ராசிக்கு 9வது வீட்டில் ராகு, தொழில் ஸ்தானம் 10வது வீட்டில் சனி பகவான், 11வது வீட்டில் சுக்கிரன். இதெல்லாம் வந்து இந்த மாதம் இருக்கக்கூடிய கிரகங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளாக இருக்கு. இது எந்த விதமான தாக்கங்களை ஏற்படுத்துறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து மிதுன ராசிக்கு கடந்த ஒரு சில காலங்களாகவே எல்லா காரியங்களும் டிலே ஆகிட்டே இருக்கும். நீங்கள் நினச்சிட்டு இருந்த காரியங்களும் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். ஏன் நடக்கலை, எதனால நடக்க மாட்டேங்குது அப்படின்றது புரியாமல் இருக்கும். ஃபெயிலியர்னு கூட ஆகாது, தள்ளி போய்கிட்டே இருக்கும். அது வந்து அந்த காரியத்தை நிறைவேற்ற முடியாமல் இருக்கும். தொழில் ரீதியாகவும் சரி, பிஸ்னஸ் ரீதியாகவும் சரி. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து சனி பகவான். அவர் வந்து உங்களுக்கு வந்து 7ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லி 10ஆம் இடத்துல வந்திருக்கார். ஸோ உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிச்சதுலேருந்தே உங்களுக்கு அஷ்டம சனி விலை எடுத்து உங்களுக்கு இனிமேல் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுவும் நடக்கலை. இது மாதிரி வரிசையாக வந்து நீங்கள் இது பண்ணிட்டே வந்திருப்பீங்க. ஆனாலும் உங்களுக்கு ஒரு சில காரியங்கள் வந்து அப்பப்போ நடக்கும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸுன்றதான் இருக்கும். நல்லா இருக்கா மாதிரி இருக்கும், திரும்ப டவுன் ஆகிடும், திரும்ப நல்லா இருக்கா மாதிரி இருக்கும், திரும்ப டவுன். இது வந்து உங்களுடைய காலங்கள் நடக்கிறத பார்க்க முடியும். இப்போ இந்த ஆனி மாசத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு 5ஆம் வீட்டுக்கும் 12ஆம் வீட்டுக்கும் அதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்துல இருக்கார். சூரியனுடைய வீட்டில் இருக்கார். சூரியன் தான் இப்போ உங்களுக்கு ஜென்மத்துக்கு வந்திருக்காரு. அதனால வீடு, மனை, வாகனங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் நல்லா இருக்கும். பொதுவாக வந்து மிதுன ராசிக்காரங்கள் வந்து காசை வந்து நீங்க சேர்த்து வச்சுக்க முடியாது.
உங்களுக்கு வந்து அது பெரிய பிரச்சனையா இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு நீங்க நல்லா சம்பாதிப்பீங்க, நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும், எல்லாரையும் அனுசரிச்சு போகக்கூடியவங்க தான், எல்லாத்தையும் ஈஸியா புரிஞ்சிக்கக்கூடியவங்க. ஒரு தடவை சொல்றதுக்கு முன்னாலே அடுத்தது அந்த வேலையை பத்தி நீங்களே முயற்சி பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு பேர் வாங்கக்கூடியவங்க. இந்த மாதிரியான திறமைகள் எல்லாம் இருக்கும். ஆனா வந்து உங்கள்ட்ட பணம் அப்படின்றது தங்காது. அதனாலே ஃபினான்ஷியலா நீங்க கஷ்டப்படுவீங்க. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து உங்களுக்கு ஏழாவது வீட்டு அதிபதி பாதகாதிபதியா குரு பகவான், தனாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இருக்கிறதுனாலதான். ஆனா பொதுவாக வந்து நீங்க குரு பகவானை வணங்கிறது, வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானை வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்ப பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகும். அதுவும் இந்த தடவை வந்து உங்களுக்கு ஜென்ம குருவா இருக்கார். ஜென்ம குரு உடல் சோர்வை ஏற்படுத்துவார், காரியங்களை தள்ளி போட வைப்பார். அதனால நீங்க யாருக்கும் வாக்குறுதி கொடுத்தாலும் அதை நிறைவேற்ற முடியாது. எந்த ஒரு டாக்குமெண்ட் நீங்க கையெழுத்து போட்டாலும் அதை முழுமையா படிச்சு பார்த்துட்டு தான் கையெழுத்து போடணும். இதுல ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய ராசியாதிபதி புதனும் இங்க கூட இங்கதான் இந்த ராசியில தான் இருக்காங்க. அதனால இப்போ வந்து உங்களுடைய புத்திசாலித்தனங்கள் வந்து ரொம்ப நல்லா பளிச்சிடும், முயற்சிகள் வந்து அதிகரிக்கும். முன்னால இருந்த காட்டிலும் என்னதான் ஆனாலும் பார்த்துருவோம் வா அப்படின்னு சொல்லி உங்களுடைய முயற்சிகள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் மூணாம் இடத்துல வந்து செவ்வாயும் கேதுவும் இருக்காங்க. உங்களுடைய சகோதரர்கள், உடன் பிறந்தவர்களால் ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அது மட்டும் இல்லாம உங்களோட பெண்கள்கிட்ட நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். பெண்களால வந்து உங்களுக்கு ஒரு சில கெட்ட பேரும் வரலாம். உத்தியோக ரீதியா வந்து மேலதிகாரிகளுடைய பிரச்சனை, ப்ரெஷர் இருக்கும். அவங்கள்ட்ட வந்து நீங்க எதுவா இருந்தாலும் நீங்க ஒர்க் பண்ணுவீங்க, ஆனா பலன் வந்து இன்னொருத்தருக்கு போயிடும். உங்களுடைய உழைப்பு அங்கீகாரம் கிடைக்காம இருக்கும். நீங்க எவ்வளவு வேலை பார்த்தாலும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்காம இருக்கும். அதனாலே உத்தியோகம் மாறலாம், வேலை மாறலாம், என்ன வேலை அப்படின்ற ஒரு ஃபெட்டாப் இருக்கும். பட் அதெல்லாம் சரியா போயிடும். இந்த மாசம் வந்து உங்களுக்கு அதெல்லாம் நல்ல ஒரு பாசிட்டிவான மாசமா இருக்கு. இந்த மாசத்துல வந்து எல்லாமே சரியா போயிடும். ஆனா நீங்க முக்கியமா செய்ய வேண்டியது வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானை போய் வணங்குறது அப்படிங்கிறது நிச்சயமா நீங்க செய்ய வேண்டியதா இருக்கு. இல்லாட்டினா வந்து குருமார்கள், இல்லாட்டினா சாய்பாபா, அது மாதிரி வந்து சங்கராச்சாரியார், சாய்பாபா, அது மாதிரி குருமார்கள் இருக்கு, சித்தர்கள், யோகிகள், ரிஷிகள், அது மாதிரி சித்தர்களை வணங்குறது, சித்தர்கள் வந்து பிறந்த இடங்களுக்கு போய் வணங்குறது, இல்லாட்டா தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களுக்கு போய் வணங்குறது, இதெல்லாம் வந்து இந்த மாசம் உங்களுக்கு மிக நல்ல பலன்கள் கொடுக்கும். அதுவும் வியாழக்கிழமை நீங்க குரு பகவான சிவன் கோயிலுக்கு போய் குரு தட்சிணாமூர்த்தின்னு இருக்கும், குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு அதுக்கப்புறம் நவகிரகத்துல உள்ள குருவை வணங்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்ஸை கொண்டு வந்து கொடுக்கும். இப்ப மட்டும் இல்லை, பொதுவா வந்து நீங்க தொடர்ந்து ஒரு வருஷத்துக்கு பண்ணீங்கனாலே ஒரு வருஷத்துல உங்களுடைய நிலைமை பயங்கர சூப்பரா மாறிடும். எல்லா விதத்துலயும் நீங்க வெற்றிகரமா வர முடியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து ஒரு வரும்போது சைக்கிள்ல வந்தார். இப்போ குரு பகவானை வந்து 12 ரூபாய் வீடு வாங்கிட்டார், கார் வாங்கிட்டார், 2-3 கார் இருக்கு அவர்கிட்ட. அவங்க பிள்ளைங்களாம் நல்லா படிக்கிறாங்க, நல்ல இடத்துல இருக்காங்க, வீடுக்கு நல்ல வீடு கட்டிட்டாரு. ஸோ இது மாதிரி வந்து அதை அந்த குரு பகவான் வணங்கும் பொழுது அதனுடைய பலன்கள் உங்களுக்கு தனியாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதத்துல நீங்க அதை செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியம். குடும்ப ரீதியா வந்து ஒரு சில விஷயங்களை அப்பப்ப பாதிப்புகள் இருக்கும், வாக்குவாதங்கள் இருக்கும். ஆனா அதெல்லாம் சரியாயிடும், உடனே சரியாயிடும். நீங்க வந்து அதுக்கான கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே இருந்த பிரச்சனைகளும் இப்போ வந்து முடிவுக்கு வந்துடும். குடும்பத்துல இருந்த முரண்பாடுகளும் முடிவுக்கு வந்துடும். உங்க குழந்தைங்க ரீதியான விஷயங்கள் எல்லாத்துலேயும் இப்போ சக்சஸ் நடக்கும். அவங்க குழந்தைங்க ரீதியா படிப்போ இல்லை கல்யாணத்துக்கு முயற்சி பண்றீங்களோ அதெல்லாம் வந்து நல்ல முறையில் வீட்டில் வந்து சுப காரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. உங்க உடல்நிலையை பொறுத்தளவுல கொஞ்சம் சோர்வு, உடல் சோர்வு ஏற்படும். நீங்க தண்ணி நிறையா குடிக்கணும். ஹீட் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். நீங்க அதெல்லாம் பார்த்துக்கணும். முதுகு வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க பார்த்துட்டீங்கனாலே இந்த மாசத்துல உங்களுக்கு எல்லா விதத்துலையும் வெற்றி தான் கிடைக்கும். மிதுன ராசியை பொறுத்தளவு இந்த மாசம் வந்து சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆனி மாசம் 27ஆம் தேதி, அதாவது ஜூலை மாசம் 11ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. ஆனி மாசம் 29ஆம் தேதி, ஜூலை மாசம் 13ஆம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. ஸோ இந்த சந்திராஷ்டம நாட்கள்ல முக்கியமான இதுல கையெழுத்து போடுறது, முக்கியமான இடங்களை பிரயாணம் பண்றது, தூர இடங்களை தூர தேசங்களுக்கு பிரயாணம் பண்றதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்கனாலே இந்த மாசம் உங்களுக்கு மிக சிறப்பாகவே இருக்கும். பொதுவாக நான் சொல்ற மாதிரி நீங்க பண்ணிட்டீங்கனாலே ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்க முன்னேற முயற்சி பண்ணுங்க. நீங்க அகலக்கால் வைக்காம மட்டும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த மாசம் ஒன்று, இந்த மாசம் ஒன்று, கொஞ்சம் கொஞ்சமா நீங்க முயற்சி பண்ணீங்கனாலே வாழ்க்கையில எல்லா தடங்களையும் மீறி உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயமா கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி குரு பகவானை வேண்டிங்க, உடனே உங்களுக்கு பாதகாதிபதியா இருக்காரு, இப்போ உங்க ஜென்மத்துல இருக்காரு. குரு பகவானை வேண்டிக்கிறது இந்த மாசத்துல மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து தரும். உங்களுக்கு இந்த மாசம் எல்லா விதத்திலும் நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்ட்ட இருந்து விடைபெறுகிறேன். அதே நேரத்துல இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கமெண்ட் என்னவோ அதையும் தெரிவிங்க. நான் அதுக்கு பதிலளிக்க முயற்சி பண்றேன். எல்லோருக்கும் நன்றி. உங்களிடம் விடைபெறுகிறேன். வணக்கம்.